தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். நீடூழி வாழ வேண்டும், அதுவும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். இதுதான் எம் அனைவருடைய பிரார்த்தனையாகவும் இருக்கிறது. ஆனால் இயந்திரமயமான இந்த உலகில் நீடூழி ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி? 40 வயது வரை எந்த நோயும் அண்டாமல் வாழ்வதே சந்தேகமாக இருக்கிறதே என்று சொல்கின்றீர்களா? ஆனால் முயற்சி செய்தால் முடியாதது எதுவுமே இல்லை என்பதற்கு இணங்க 117 வருடம் ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ஒரு மூதாட்டி. 117 வருடம் ஆரோக்கியமாக வாழ்ந்து வரும் அந்த மூதாட்டி சொல்லுகின்ற ஆரோக்கிய ரகசியத்தை பற்றி தான் இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். 100 வயது என்பது 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மனிதர்களின் சராசரி வயது. அதுக்கு முன்னர் நமது பண்டைய காலத்து மக்கள் 130 முதல் 150 வயது வரை சாதாரணமாக வாழ்ந்தார்கள். 3-4 தலைமுறைகளை கண்டு மகிழ்ச்சியும் அடைந்தார்கள். ஆனால் நம்முடைய வேலைகளை சுருக்கிக் கொண்டு இயந்திரமாக வாழ துவங்கிய பிறகுதான் நமது ஆயுள் காலத்தின் காலமும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கியது. இன்று 40 வயது வரை ஆரோக்கியமாக வாழ்வதே கடினமாகிவிட்டது. ஆனால் நம்மை வியக்க வைக்கின்ற 117 வயது மூதாட்டி சில ஆரோக்கிய ரகசியங்களை சொல்லுகின்றார். அந்த ஆரோக்கிய ரகசியம் என்ன? முட்டைகள். கடந்த 90 வருடமாக எம்மா மொரேண்டோ தொடர்ந்து தனது உணவு பழக்கத்தில் முட்டையை சேர்த்து கொண்டு உண்டு வருகிறார். ஏறத்தாழ இந்த 90 வருடத்தில் இவர் 1,00,000 முட்டைகள் உண்டதாக சொல்லுகிறார். ஒருபோதும் இந்த பழக்கத்தை விடுவதாக இல்லை என்றும் எம்மா பாட்டி சொல்லியிருக்கிறார். எம்மா பாட்டிக்கு அவருடைய 20 வயதில் இரத்த சோகை ஏற்பட்டதாம். இதற்காக இவர் மருத்துவரை அணுகி இருக்கிறார். சிகிச்சை கொடுக்க வந்த மருத்துவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், தினம்தோறும் 3 முட்டை சாப்பிட்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இதை அப்போதிருந்தே கடைபிடித்து வந்திருக்கிறார் எம்மா பாட்டி. 3 முட்டைகளா? நாள்தோறும் ஒரு முட்டை சாப்பிட்டாலே கொலஸ்ட்ரால் வருமே என்று கேட்கின்றீர்களா? பலரும் முட்டையை அதிகம் உணவில் சேர்ப்பதால் கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும் என்றுதான் சொல்கின்றார்கள். இதனால் உடல் பருமனும் கூட அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறது என்றும் அச்சம் கொள்கிறார்கள். ஆனால் எம்மா பாட்டி இதையெல்லாம் தவிடு பொடியாக்கி தனது ஆரோக்கியத்துக்கும் நீண்ட நாள் ஆயுளுக்கும் முட்டைதான் காரணம் என்று சொல்லியிருக்கிறார். முட்டை ஒரு சூப்பரான உணவு. Vitamin A, folate, vitamin B5, vitamin B12, vitamin B2, phosphorus, selenium மற்றும் vitamin D, vitamin E, vitamin K, vitamin B6, calcium மற்றும் சிங்க் போன்ற பல சத்துக்கள் கொண்ட சூப்பரான உணவுதான் முட்டை.
மேலும் ஒரு முட்டையில் 6 கிராம் புரதம், 5 கிராம் ஆரோக்கிய கொழுப்பும் இருக்கிறது. முட்டையும் கொலஸ்ட்ராலும். ஒரு முட்டையில் ஏறத்தாழ 212 mg அளவு கொலஸ்ட்ரால் இருக்கிறது. இது நீங்கள் ஒரு நாளைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய கொலஸ்ட்ரால் அளவில் பாதி அளவு. மேலும் முட்டையில் HDL எனும் நல்ல கொழுப்பு தான் இருக்கிறது. இந்த HDL இதய கோளாறு மற்றும் நோய்கள் உண்டாவதை குறைக்க உதவி செய்கின்ற கொழுப்பாகவும் இருக்கிறது. முட்டையும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும். முட்டையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கண்களின் ஆரோக்கியத்துக்கு நல்லது. அதுபோலவே கண்களின் நலனை ஊக்கப்படுத்துகிறது. அது மாத்திரமல்ல, கண்புரை உண்டாகாமல் தடுக்கிறது முட்டையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள். இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். தனது நீண்ட நாள் ஆயுள் பற்றி 117 வயது உடைய எம்மா பாட்டி சொன்ன ஆரோக்கியமான ரகசியத்தை இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொன்னோம். ரகசியத்தை கேட்டீர்களா? உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றும் ஓர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.